வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவாக சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், 9 கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி, எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க 100க்கு லட்சம்% நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயாதேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். மீனராசி அன்பர்கள், பொதுவா மீனராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி மீனராசி. அப்ப குரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால புத்திசாலித்தனம் அப்படின்றது இயற்கையாவே இருக்கும், நல்லவங்களாவும் இருப்பாங்க. அட் the same time சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால அந்த கம்ஃபர்ட் ஜோன் எப்பயுமே மீனத்துக்கு வேணும். நல்லா சாப்பிடணும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா நீட்டாக இருக்கணும், சொசைட்டியில் பேரோடவும் மரியாதையோடவும் சொல்வாக்கோடவும் செல்வாக்கோடவும் இருக்கணும். அதே மாதிரி நம்மளை யாராவது நம்பினாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு வார்த்தை சொல்றது உண்டு, என்ன அப்படின்னா மீன ராசி நட்பு கிடச்சிச்சுன்னா விட்டுறாதீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க நல்ல மென்டாஸாகவும் இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்டாகவும் இருப்பாங்க, நல்ல சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. ஒரு மீனராசி அப்பா ஒரு குடும்பத்துல இருக்காருன்னா பிள்ளைங்களுக்கு கவலையே வேண்டாம். பிள்ளைங்களுக்கு எப்பப்ப என்னென்ன செய்யணுமோ அதை அதை அப்பப்ப பக்காவா பிளான் பண்ணி கரெக்டாக செய்வார். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, கும்பத்துல இருந்து மீனராசிக்கு தான் சனி பகவான் பயிற்சி ஆகுறாரு. அப்போ உங்களுக்கு ஜென்ம சனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜென்ம சனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜென்ம சனியா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னீங்களான்னா நம்மளுக்கு நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அவர் கொடுக்க தான் போறாரு. ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி, நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ். குரு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவம். ஓகே, ராகு கேது 6 and 12. Rahu மேலே குருனோட பார்வை விழும். ஸோ பெருசாக வந்து நம்ம ரொம்ப ஓகே அப்படின்னு சொல்றதுக்கோ இல்லை ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்றதுக்கு ஓகே ஓடும் அப்படின்னு தான் சொல்லலாம். லார்ட் ஆஃப், அதாவது உங்களுக்கு சனியை வந்து சொல்லணும்னா லார்ட் ஆஃப் 11 and 12, அதாவது உங்களோட 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன். அதே மாதிரி 12ஆம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ ஜென்ம சனியா உட்கார்றான். ஜென்ம சனியா உட்கார்ற சனி பகவான் நம்மளை என்ன பண்ணுவான் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மூளையை கிறுக்கு பிடிக்க வைப்பான். ரெண்டாவது நம்மளை மந்தம் தட்டுவான். நம்ம மந்தம் ஆயிடுவோம், அப்படியே ஸ்லக்கிஷ் ஆயிடுவோம். மென்டலி மன ரீதியாகவும் நம்மளுக்கு மந்தம் அப்படின்றது தட்டும். ஓடி ஓடி கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய மீனம் வேலை செய்யறதுக்கு எனக்கு பிடிக்கலப்பா, ஓடி ஓடி உழைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, இது செய்யறதுக்கு அது பிடிக்கல, அது செய்யறதுக்கு பிடிக்கல, எனக்கு சோம்பேறித்தனம், எனக்கு ஸ்லக்கிஷ்னஸ் எனக்கு பிடிக்கல. அந்த மந்த நிலையை அவர் ஏற்படுத்துவார். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மந்த நிலையை ஏற்படுத்துவார். நம்ம மன ரீதியா மந்தம் தட்டுது, அதையும் மீறி ஐயோ சம்பாரிச்சாகணும், டியூ கட்டி ஆகணும், அது பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம உடல் வந்து வேலை செய்ய போனாலும் அந்த உடல் வந்து ஒத்துழைக்காது. அப்ப both mentally and physically sluggishness, மன ரீதியா உடல் ரீதியா மந்த நிலை அப்படின்றதை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேல நம்ம மனசை கிறுக்கு பிடிக்க வைப்பார். நம்மளை சுத்தி வந்து பாருங்க, நிறைய நல்ல சொந்தங்கள் இருக்கு, நம்மளுக்கு உண்மையாவே நல்லது செய்யறவங்க இருக்கு அப்படி இருக்கிறாங்க அப்படின்னாலும் நம்ம இந்த காலகட்டத்துல அவங்கள புரிஞ்சுக்க மாட்டோம். இந்த 2 வருஷம் என்ன பண்ணுவோம், இனி என்ன பெருசா நல்லது செஞ்சிட்டியா, உன்னோட சவகாசமே எனக்கு வேணாம், நீ எனக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேணாம், உன்னோட ஒரு சொந்தமே எனக்கு வேணாம் அப்படின்னு நம்மளுக்கு ரொம்ப நெருங்கினவங்களை நம்ம வந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த காலகட்டத்துல இந்த 2.5 வருஷம் நீங்க தெளிவா முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அப்ப நீங்க உங்க குடும்பத்துல வெல்விஷாஸ் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இல்ல நம்மளோட மென்டர் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனை பிரகாரம் நீங்க முடிவெடுக்கிறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றது என்னோட கருத்துங்க, என்னோட அட்வைஸ். நீங்க யூஸ் பண்றதும், அதாவது என்னோட அட்வைஸை நீங்க ஃபாலோ பண்றதும் ஃபாலோ பண்ணாதும் உங்களோட இஷ்டம் தான். பட் ஜாதக ரீதியா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நாங்க சொல்றோம். சரிங்களா?
அடுத்து சனியினோட பார்வை. சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு 3ஆம் பாவத்தை பார்க்கிறார். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். எனக்குள்ளேயே என்னோட தைரியம் அப்படின்றது குறையுதுங்க. நான் கார் ஓட்டிட்டு போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, ஐயோ கார் ஓட்டிட்டு போறோமே, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நான் செத்துட்டா என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி தப்பு தப்பா நினைப்பேன். என்னோட தைரியம் வந்து குறையும், நான் கோழையாவேன். அதே மாதிரி பாருங்க, நான் எங்க பிரதரோட வந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கேன். அந்த பிரதர் வந்து என்ன பண்றாருன்னா, திடீர்னு எனக்கு பிஸ்னஸ்லாம் வேணாம், என்னோட பங்கு நீ பிரிச்சு கொடு, இல்லை இந்த தொழில் நான் எடுத்துக்கிறேன், நீ போய் வேற தொழில் செய். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இளைய சகோதரனால ஒரு லாஸ் அப்படின்றது வரும். ஒரு சப்போர்ட் இல்லாம போறது, ஒரு லாஸ் ஆகுறது, அவர்னால மன கஷ்டம், இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சனி 3ஆம் பாவத்தை பாக்குறதுனால. சனி 7ஆம் பாவத்தை பார்க்கறாரு. 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால கொஞ்ச நாளாவே மீனம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பெருசா வந்து அந்யோன்யம் அப்படின்றது இல்லை. அதாவது மீனராசி ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா பெருசா கான்ஃபிளிக்டா இருக்காங்க. மீனராசி ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா பெருசா கான்ஃபிளிக்ட் ஆகுறாரு. அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனம் முட்டம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, என்னோட தகுதிக்கு உன்னோட தகுதி எந்த விதத்துலயும் செட் ஆகாது. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிருக்கும், ஆனா இப்ப தகுதி பார்ப்பாங்க. நான் இவ்வளோ நாள் உனக்கு அடிமையா இருந்தேன், நீ வந்து பாத்தீங்கன்னா என்னை ஓவர் ரைட் பண்ணிட்டே இருந்த, என்னை டாமினேட் பண்ணிட்டே இருந்த, இப்ப நான் இன்னும் உனக்கு அடிமையா இருக்க மாட்டேன் அப்படின்னு மனஸ்தாபங்கள் அதிகமாகும். அந்த மன விரிசல்கள் அப்படின்றது ஜாஸ்தி வரும். அந்த விரிசல் வராம இருக்கணும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. உட்கார்ந்து பேசுங்க. இல்ல உங்களால பேசி முடிவெடுக்க முடியல அப்படின்னா வீட்டுல இருக்க பெரியவங்களை வச்சு பேசி, இது 10 வருஷம் கல்யாணம் ஆனவங்கன்னு இல்லை, கல்யாணம் ஆகி 10 மாசம் ஆனவங்களுக்குள்ளேயும் இந்த கான்ஃபிளிக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது நிறைய குறையறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிதல் அப்படின்றது வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. இதை நீங்க சரியா டீல் பண்ணல அப்படின்னா டிவோர்ஸ் வரைக்கும் நிறைய பேருக்கு போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அட நல்ல விஷயமா சொல்லுங்க, அட இல்ல உள்ளதை சொல்றோங்க, நல்ல விஷயமா நீங்க 2 பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சனியனோட பொசிஷன் சரியில்லைங்க, அதனால உள்ளதை சொல்றோம். உள்ளதை சொல்றது எதுக்கு அப்படின்னா நீங்க வந்து அதை கரெக்டா பிளான் பண்ணி சுதாரிக்கிறதுக்கு சொல்றது. அருமையா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க 2 பேரையும் பிரிச்சுறதுக்கு சொல்றது இல்லை, புரியுதுங்களா? ஸோ மனஸ்தாபங்களை அப்பப்ப சின்னசா இருக்கும்போதே பேசி பேசி நீங்க ஒரு சமாதானப்படுத்திக்கோங்க. சமாதானப்படுத்திக்கினா முறிவு அப்படின்ற ரேஞ்சுக்கு போகாது, அதுக்காக சொல்றேன், சரிங்களா? அடுத்து சனியினோட பார்வை 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கறான். தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கறான், ஜென்ம சனி பார்க்கறான் அப்படின் போது தொழில் ரீதியா சில பல பிரச்சனைகள் வரும். அதாவது தொழிலில் வந்து பாருங்க, நான் 10 வருஷமா ஒரு தொழில் ஒரே இடத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன். இந்த ஆஃபீஸ்ல திடீர் திடீர்னு சுச்சுவேஷன், ஹையர் அஃபிஷியல் மாறினாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன், ஹையர் அஃபிஷியல் புதுசா வந்தான், இல்ல பிரைவேட் செக்டர் தான், ஹையர் அஃபிஷியல் புதுசா வந்தான். அப்பத்துலேருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ்ல என்னோட ஒரு மரியாதை அப்படின்றது குறைஞ்சிருச்சு, என்னோட பேச்சுக்கான ஒரு வேல்யூ அப்படின்றது குறைஞ்சிருச்சு, அவனுக்கும் எனக்கும் சுத்தமா ஒத்து வரல, அதனால அவன் என்னை வந்து சப்ரஸ் பண்ண பாக்குறான், அமுக்க பாக்குறான் இப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வரும். கூட ரொம்ப நாளா ஃப்ரெண்டுங்க, அவனுக்கும் எனக்கும் ஒரு சின்ன விஷயம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனை அப்படியே பெருசாச்சு, இப்போ அவனே என்னை காலை பிடிச்சி இழுக்கிறான். இந்த மாதிரியும் நிறைய பேருக்கு வரும். என் கீழே வேலை செய்கிறவன் தான் பெருசாக எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கான், இந்த மாதிரியும் நிறைய வரும். ஸோ தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள், இது வந்து நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா, தொழில் நடத்துகிறோம் அப்படின்னாலும் அதுலேயும் நம்மளோட கீழே வேலை செய்யறவங்க, நமக்கு தான் காசு கொடுப்போம், நம்ம தான் சம்பளம் கொடுப்போம். ஆனா அவன் பெருசா நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டான். நம்ம கேட்க போறோம் அப்படின்னா நீங்க என்ன முதலாளி ஆதிக்கமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனியனு, ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நேரம் சரியில்லை அப்படின் போது வார்த்தை நிதானமா பேசுங்க. ஒருத்தன் கீழே நம்ம கிட்ட வேலை செய்யறவன் தான், ஒரு தொழிலாளி தான், அவருக்கு வந்து அவருக்கும் நம்மளுக்கும் ஒத்து வரல அப்படின்னும் போது நம்ம அவரை எப்படி டீல் பண்ணணும்னா, அப்பா நீ இந்த வேலை செஞ்சிருக்க, இந்த வேலை பெருசா சரியா செய்யல, அதனால அடுத்து 2 சான்ஸ் கொடுக்குறப்பா, அந்த 2 சான்ஸ் நீ கரெக்டா உன்னை வந்து நீ ப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்னா நம்ம இங்க கண்டினியூ பண்ணலாம்ப்பா, இல்லைன்னா நம்மளுக்கு எக்கனாமிக்கலும் வருமானம் இல்லை, அதனால நம்ம வந்து என்னப்பா பண்றது, உன்னை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும், பார்ட்னர்ஸ்குள்ள அப்படி பேசி முடிவு பண்ணியிருக்காங்கப்பா, அதனால நீ கொஞ்சம் உஷாரா நல்லா செய்யப்பா அப்படின்ற மாதிரி தட்டி கொடுத்து நல்ல வார்த்தை பேசி சமாளிக்க பாருங்க. அப்படி எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னாலும் நல்ல வார்த்தை பேசி எடுங்க, அது கொஞ்சம் கான்ஷியஸா இருங்க. இல்லைன்னா அதனால பிரச்சனைகள் அப்படின்றது வரும். ஏன்னா சனியினோட பார்வை 10ஆம் பாவம், ஓகேங்களா? ஸோ ஆன் the whole வந்து பாருங்க, குரு ராகு கேது எல்லாம் அப்படியே ஒரு அரேஜா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் சனி வந்து ஜென்ம சனியா உட்கார்றாரு. நிறைய இன்னல்களையும் இடையூறுகளையும் தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா முடக்கங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதுக்கு அவர் ரெடியா இருந்தாலும் நம்ம உழைப்பை அதிகமா போட்டு நேர்மையா தொழில் செஞ்சு வார்த்தையில உஷ்ணத்தை கம்மி பண்ணி நம்மளோட மென்டாஸ் வெல்விஷர்ஸ் அவங்களோட பேச்சை கேட்டு நம்ம நடக்கிறோம் அப்படின்னா ஜென்ம சனி ஓடிடுங்க, ப்ராப்ளம் இல்லை. மார்க் நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜுங்க கொடுக்கலாம் ஜென்ம சனிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிலோ ஆவரேஜ் அப்படி தான் கொடுக்கணும். பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ்க்கும் கீழே தான் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் பரிகாரம் ஒன்று சொல்லுவீங்களே, அந்த மாதிரி மீனத்துக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னா நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா சனிக்கிழமை வந்து ஏதாவது மாசத்துல இல்லை 2 மாசத்துக்கு ஒரு முறையாவது சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு ஒரு இல்லாதப்பட்ட ஒரு 7 பேருக்கு இல்லை முடியும்னா 9 பேருக்கு கொடை தானம் கொடுங்க, இல்லை முடியலன்னா ஒரு 3 பேருக்கு கொடை தானம் கொடுங்க. அது நம்ம வாழ்க்கையில சனியினோட கருணை பார்வை நம்ம மேல கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முடியும் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சனி ஸ்தலம் திருநள்ளாறு இருக்கு பாத்தீங்களா, திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வர வழிபாடு பண்ணிட்டு சனியை வழிபாடு பண்ணிட்டு அந்த தர்பாரண்யேஸ்வரர் சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா நளதமயந்தி சரிதம் அந்த சுவர்ல வந்து வரைபடமா போட்டிருப்பாங்க. அந்த நளதமயந்தி சரிதத்தை பாராயணம் பண்ணிட்டு அழகா அந்த பொம்மை அழகழகா வரைஞ்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நலனுக்கும் தமயந்திக்கும் அவங்களோட வாழ்க்கை வரலாறு பதிச்சிருப்பாங்க, வரைபடமா போட்டிருப்பாங்க. அதை படிச்சுட்டு சுத்தி வரும்போது நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். மீனம் பிலோ ஆவரேஜ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி சொல்லி உங்களை பயமுறுத்த விருப்பப்படல. ஆனா இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நிறைய படிப்பினைகளை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். மென்டார் சொல் பேச்சு, அந்த மென்டார் ரொம்ப நல்லவங்களா இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. நிதானமா யோசிச்சு செயல்படுறீங்க அப்படின்னா மீனம் ஆவரேஜா இருக்கு. வாழ்த்துக்கள். பிலோ ஆவரேஜ், அதை ஆவரேஜுக்கு நம்ம கொண்டு போயிடலாம் நம்ம யோசிச்சு செய்யும் போது. வாழ்த்துக்கள்.